மதுரை புலிக்கவுண்டர். தமிழகத்தின் தென் பகுதியான மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் புதுப்பட்டியில சீரும் சிறப்புமா வாழ்ந்து நம்ம இனத்துக்கே பெருமை சேர்த்தவர் தான் மதுரை புலிக்கவுண்டர். இவர் உயர்கல்வி படிக்கல அப்படின்னாலும் கேள்வி ஞானத்தாலும் அனுபவத்தாலும் உயர்கல்வி கற்றோருக்கு ஈடா திகழ்ந்திருக்காரு. அலங்காநல்லூரை சுத்தி இருக்க கிராமங்கள்ல அனைத்து சமுதாய மக்களுமே சாதி மதம் பார்க்காம தங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை இவர்கிட்ட வந்து முறையிடுவாங்க. இவரும் விசாரிச்சு நல்ல தீர்ப்பு சொல்லி எல்லாரையும் ஒற்றுமையா வாழ வச்ச பெருமையும் இவருக்கு இருக்கு. இவர் ஒரு சிறந்த காந்தியவாதியும் கூட. 1954ல இருந்து 1957 வரைக்குமே மதுரை ஜில்லா காங்கிரஸ் கட்சி தலைவரா இருந்தாரு. நம் நாடு சுதந்திரம் பெறும் முன்பிருந்தே, அதாவது 1929ல இருந்து மதுரை ஜில்லா போர்டுக்கு அலங்காநல்லூர் பகுதிக்கு அந்த ஜில்லா போர்டு கலைக்கப்படும் வரையிலுமே இவரையே மக்கள் தொடர்ந்து தேர்ந்தெடுத்து வந்திருக்காங்க. இவர் என்னைக்குமே பதவிக்காக யாரையும் நாடியது கிடையாது. ஆனா பதவிகள் தொடர்ந்து இவரையே நாடி வந்திருக்கு. நிலக்கோட்டை சோழவந்தான் சட்டமன்ற தேர்தல்கள்ல இவர் யார கை காட்டினாரோ அவங்களே வெற்றி அடைஞ்சாங்க. மேலும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய கூட்டுறவு ஸ்தாபனங்கள்ல இவருடைய பங்கு மிகவும் அதிகமாக இருந்திருக்கு. இவர் ஆன்மீகத்திலையும் அதிக ஈடுபாடு கொண்டிருந்திருக்காரு. அவருடைய ஊர்ல ஆசிரமமும் கோவிலும் அமைச்சிருக்காரு. மதுரை அழகர் கோவில்ல கள்ளழகர் தேவஸ்தான கமிட்டி மெம்பரா பல காலமா இறை பணியாற்றி இருக்காரு. அலங்காநல்லூர்ல சர்க்கரை ஆலை அமைவதற்கும், பாலமேடு கருகாமையில சாத்தியாறு அணை கட்டுவதற்கும், அலங்காநல்லூர் உயர்நிலை பள்ளி கட்டிடம் கட்டுவதற்கும் காரணகர்த்தாவா இருந்திருக்காரு. மேலும் தமிழ்நாடு வேட்டுவ கவுண்டர் மகாஜன சங்க தலைவராய் இருந்து முதல் மாநாட்டை வத்தலகுண்டிலும் இரண்டாவது மாநாட்டை அரச்சலூர்லையும் சிறப்பா நடத்தி இருக்காரு. உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற வீர விளையாட்டு தொன்று தொட்டு அலங்காநல்லூர் மற்றும் பாலமேடு இந்த இடங்கள்ல வருஷா வருஷம் பொங்கல் தினத்தன்னைக்கு வீர விளையாட்டா நடக்கும். இந்த விளையாட்டை பாக்குறதுக்காக வெளிநாடுகள்ல இருந்தும் ஏராளமான மக்கள் கூடுவாங்க. இது சிறப்பு பெற்ற ஒரு ஊரும் கூட. இதுல இன்னும் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, மதுரையை பூர்வீகமா கொண்ட மறைந்த நடிகர் திரு விஜயகாந்த் அவர்கள் நடிச்சு அவருக்கு மிக பெரும் புகழை தேடி கொடுத்த சின்ன கவுண்டர் அப்படிங்கிற திரைப்படம் மதுரை புலிக்கவுண்டர் அவர்களின் வாழ்வியல் நிகழ்வுகளை மையமா வச்சு எடுக்கப்பட்டது அப்படிங்கறதுல இருந்தே இவரை பத்தி இன்றைய தலைமுறையினர் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இவர் கல்லணை ஊராட்சி மன்ற தலைவராகவும், அலங்காநல்லூர் கூட்டுறவு மேற்பார்வை யூனியன் தலைவராகவும், அலங்காநல்லூர் கூட்டுறவு ஸ்போர்ட்ஸ் தலைவராகவும், தொடர்ந்து ஜில்லா போர்டு காங்கிரஸ் உறுப்பினராகவும், மதுரை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி உறுப்பினராகவும், தமிழ்நாடு வேர்ஹவுஸ் மதுரை கிளை தலைவராகவும், அலங்காநல்லூர் கூட்டுறவு தேசிய சர்க்கரை ஆலைக்கு வங்கியின் பிரதிநிதியாவும், சென்னை மாநில அடமான வங்கி நிர்வாக உறுப்பினராகவும், மதுரை மாவட்ட சப்ளை மார்க்கெட்டிங் சங்க தலைவராகவும், தமிழ்நாடு கூட்டுறவு யூனியன் சென்னை மத்திய நில அடமான வங்கி நிர்வாக உறுப்பினர் இப்படின்னு பல பதவிகளை வகிச்சிருக்காரு. இவ்வளவு சிறப்புகளையும் கொண்ட வேங்கை வேட்டுவ குலத்தைச் சேர்ந்த மதுரை புலிக்கவுண்டர் அவர்கள் 1963வது வருஷம் ஜனவரி 30ஆம் நாள் இயற்கை எய்தியிருக்காரு.